யாருக்கும் வெட்கமில்லை என சோ துக்ளக் சொன்னதைப் போலத்தான் உடைமை எண்ணமும் நான் பெரியவன் என்ற அதிகார எண்ணமும் தான் மாபெரும் குற்றங்களுக்கான காரணமாக இருக்கிறது. காலம் காலமாக வரி வசூலிக்கும் பெயரில் கொள்ளையடிப்பது ஆட்சியாளர்கள் விஷயமாக இருந்ததால் சர்வதேச அளவிலே மக்களாட்சி மலர்ந்தது. எல்லோருடைய நிலத்தையும் தோண்டினால் யார் அந்த நிலத்திற்கு உரிமையாளர்? இந்த இயற்கை மட்டும்தான் இங்கு இருக்கிற மண்ணுக்கும் அனைத்திற்கும் உரிமையாளராக இருக்க முடியும். மீண்டும் சொல்கிறேன், உடைமை எண்ணமும் நான் பெரியவன் என்ற ஆதிக்க எண்ணமுமே இங்கு நடக்கும் சமூக குற்றங்கள் அனைத்திற்கும் காரணம். அது அதை திருத்திக் கொள்வது மட்டுமே தீர்வாக இருக்கும். எல்லோரும் நிலத்திலும் தோண்டி பார்த்தால் அங்கு ஒரு மலைமானி இருக்கும். மலைமானி பற்றி அறிந்தவர்களிடம் அறிக, ஏன் அறியாதோர் விடுக. இந்த பூமிக்கு வந்த எல்லோருமே ஒரு வகையில் கைதிகள் தான். தெரிந்து செய்த தவறுகளோ தெரியாமல் செய்த தவறுகளோ திருத்திக் கொள்வதில் மட்டும்தான், குற்ற மனப்பான்மை கொள்வதும் அதை திருத்திக் கொள்வதும் மட்டும்தான் மனிதகுல நன்மைக்கு சரியானதாக இருக்கும். மலைமானி நம்முடைய நிலத்திற்கு கீழும் இருக்கலாம் அல்லது நமது மனதுக்குள்ளும் இருக்கலாம். அகழ்ந்து பார்த்து அருளோ பொருளோ அது பொதுவில் உள்ளது. உயிர்கள் உயிரோடு இருப்பதை, உயிரோடு இருக்கும் உயிர்களை காப்பாற்றுவதை தாண்டி தன் பிள்ளைக்கு என பதுக்கும் உடைமை எண்ணமும் நான் பெரியவன் என்ற அதிகாரம் செலுத்தும் இது இரண்டுமே அருளுக்கும் விரோதமானது, பொருளுக்கும் விரோதமானது. அருளும் பொருளும் பொது உடைமைதான். கடவுளும் கம்யூனிசமும் பொது உடைமைதான். ஏனெனில் இயற்கை பொதுவில் பொது உடைமையானது. உயிர்கள் யாவும் பொதுவில் சமமானது. உயிர்களின் மதிப்பை தாண்டி, உயிர்களை குணப்படுத்தும், உயிர்களின் துன்பப்படும் உயிர்களை குணப்படுத்துவதை தாண்டி இங்கு மாபெரும் ஆக்கப்பூர்வமான செயல் வேறொன்றும் இல்லை. அதுதான் அறிவியல். பண்டைய அறிவியல் வரலாறாக இருந்தால் இன்றைய அறிவியல் போல அடுத்தும் ஒரு அறிவியல் வரலாம். அறிவியலுக்கு தயார்படுத்தப்படாத மனங்கள் ஆன்மீகமாக இருக்க முடியாது. அவரவர் மனதை பக்குவப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் சமயங்களே தவிர சாதி, மதம், இனம், மொழி, சமயங்கள், வழிபாட்டு தலங்கள் அனைத்தையும் வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்து சொத்து சேகரித்து உடைமை எண்ணத்தை வளர்த்துக் கொள்வதோ, நான் பெரியவன் என்ற ஆதிக்கம் செலுத்துவதோ கட்டாயம் இயற்கைக்கு விரோதமானதாகத்தான் இருக்கும். அதுபோலத்தான் மலைமாணிக்கல்கள் வீற்றிருந்த ஒவ்வொரு நீர்நிலை பகுதிகளிலும் நிலநடுக்கம், வெள்ளப்பெருக்கு மழைக்காலங்களில் மட்டுமே அறிய வருகிறது. குடியிருப்பு பகுதிகள் அனைத்தும் நீர்நிலை பகுதிகளில் நாம் கட்டிவிட்டோம் என்பது திருத்திக் கொள்ள வேண்டியது, திருத்தி எழுதப்பட வேண்டிய தீர்ப்புகள் அல்ல, நீதிமன்ற அவமதிப்பு அல்ல. நாம் நம்மை அவமதிப்பு செய்து கொள்கிறோம். மலைமானி இந்த நீருக்கு அடியில் இருந்தால் இருக்கலாம். அங்கு நிலத்தில் அங்கு ஆக்கிரமிப்பு கட்டடங்கள் கட்ட வேண்டாம். மலைமானி நம்ம மனதுக்குள் இருக்கட்டும். அங்கும் ஆக்கிரமிப்புகளை தூக்கி எறிவோம். உயிர் துன்பம் போக்குவதை உயிர் துன்பம் போக்குவதற்காக கண்டறியப்பட்ட அறிவியல்தான் அருள் பொருள். உயிர் துன்பத்தை போக்குவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல்தான் கடவுள், கம்யூனிசம் அனைத்தும். மலைமானியை வெளியிலும் தோண்டி எடுப்போம், மலைமானியை புறத்திலும் தோண்டி எடுப்போம், மலைமானியை அகத்திலிருந்தும் தோண்டி தோண்டி எடுப்போம். என்மனார் புலவர் என்று கவிதை தொகுப்பு தொடரும். Feel is that the health go ahead rule your owner. Thank you.